2 தீமோத்தேயு 2 வசனம் 2வது.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு.
பலப்படு. பாரு எவ்வளவு அழகா சொல்றாருன்னு. யாருக்காக சொல்றார் திமோத்தேயுனா, நமக்காக தான் இதை சொல்றார் அந்த வார்த்தை. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுக்குள் கிருபையினால் பலப்படு. எதனால் பலப்படு? கிருபையினால் மட்டும் பலப்படு. இந்த உலக காரியங்களால் பலப்பட வேண்டாம், உலக செய்திகளுக்காக பலப்பட வேண்டாம், கிறிஸ்துவுக்காக பலப்படு என்று சொல்கிறார். என்ன அடுத்து சொல்றார் பாரு, அநேக சாட்சிகளுக்கு
முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு
கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷனிடத்தில் ஒப்புவி.
போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில்
என்ன ஒப்புவி? நாம் வேத வசனத்தை படிச்சுட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடாது, உட்கார்ந்து இருக்க சொல்லல ஆண்டவர், மற்றவர்களுக்கு சொல்ல சொல்றாரு. ஏனென்றால் அது சொல்லும் போதுதான் அவர்களுக்கும் அது தெரியும். என்றால் நல்ல வசனத்தை, கர்த்தருடைய செய்தி பிறருக்கு சொன்னால் அது எப்படி இருக்கும், அது எவ்வளவு நமக்கு நன்மையாக இருக்கும், அவர்களுக்கு அது எவ்வளவு நன்மையாக இருக்கும், எப்படி உபதேசிக்கப்படும் என்பது இங்க ஒரு அர்த்தம். அடுத்தது சொல்றாரு, நீயும்
இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு
தீங்கனுபவி. எல்லாரே போர் சேவகம் என்றால் இராணுவத்தில், படை தளத்தில் நாம் சண்டை போடக்கூடிய ஒரு வலிமை உள்ளவர்களாக இருக்கிறோம் இல்லையா? அப்படி நாம் கிறிஸ்துக்குள் இருக்கிறோம், விசுவாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை தைரியமாக நாம் சொல்லுவோம், தேவனுடைய வார்த்தை வசனத்தை சத்தியத்தை சத்தியமாக பேசுவோம் என்று தைரியமாக, அதுதான் அனுபவி, போராடு. என்ன ஒரு இராணுவ தலைவனை போல, இராணுவ அதிகாரியை போல நாம் பாடுபட வேண்டும் என்று இந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. அடுத்தது,
தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்புக்கடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான்.
எவனும் இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இதையே பொழப்பாக எண்ணி சேவகம் பண்ணுகிறார்கள். இதுதான் ஊழியம். இதுதான் ஊழியம். தனக்கு வேண்டும், தனக்காக வேண்டும், தன் சொந்தத்துக்காக வேண்டும் என்று சேவகம் பண்ணுகிறவர்கள். அவர்கள் தனக்கு ஏற்ற மாதிரி சேவகத்தை பேசுவார்கள், வசனத்தை கூட்டி பேசுவார்கள். ஆனால் நாம் அப்படி இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை உள்ளது உள்ளபடியும் இல்லாது இல்லாத என்று பேச வேண்டும் என்றுதான் இந்த வசனம் இங்கு நமக்கு பிழைப்பூட்டுகிறது. இதுதான் நமக்கு பிழைப்பு தவிர ஆதாயத்துக்காக நாம் வசனம் சொல்லுகிறதும் ஆதாயத்துக்காக பேசுகிறதும் அல்ல. என்ன அல்ல. மேலும் சொல்றார் பார், மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால்
மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான்.
முடி சூடப்படான், சூட்டப்படான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ நல்ல முறையாக நீ அதை செய்யாவிட்டால் உனக்கு அந்த இடத்தில் எதுவும் கிடைக்காது. இப்ப என்ன, எதுவும் உனக்கு இந்த இடத்துல கிடைக்காது. ஏன்னா நீ நல்ல முறையில் சேவகம் பண்ணால் மட்டுமே, ஒரு வேலைக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கெல்லாம் அந்த இடத்துல ஒழுங்கா போய் நம்ம வேலையை செஞ்சா மட்டும்தான் இன்னைக்கு அந்த கூலி கொடுப்பாங்க. ஒழுங்கா வேலை செய்ய என்ன பண்ணுவாங்க, நம்மளை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அவ்வளவுதான், உன்னுடைய செஞ்சது சேவகம் சரியில்லைன்னு. ஆண்டவருடைய வார்த்தையும் அப்படிதான் என்று சொல்கிறது. எது? நாம் செய்யக்கூடிய சேவகம் கரெக்டாக இருக்க வேண்டும், நீதியாக இருக்க வேண்டும், அது இயேசுவாக இருக்க வேண்டும், இயேசுவுக்காக இருக்க வேண்டும். நமக்காக, நம் சுய லாபத்துக்காக நாம் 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 என்று நம்மை கூட்டி நம்மோடு சேர்ந்தவர்களையும் கூட்டி பேசக்கூடாது. இது நம்முடைய சேவகம் அல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியம். இயேசு கிறிஸ்துக்கு தான் நாம் ஊழியம் செய்ய வேண்டுமே தவிர நமக்கு நாம் ஊழியம் செய்து கொள்ளக்கூடாது என்பது இந்த பிரசங்கத்தினுடைய மேலும் மேலும் உண்மையான பிரசங்கம். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் சொல்றார் பார், பலனில் முத்திரையை பங்கடைய வேண்டும். என்ன சொல்ற?
முந்தி பங்கடைய வேண்டும்.
என்ன வேணும்? முந்தி. எப்படி பங்கடைய வேண்டும்? முந்தி பங்கடைய வேண்டும். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். ஏனென்றால் நம்ம நிலத்துல ஒரு தானியம் அறுக்கிறோம், அதுக்கு விளக்கம் சொல்றேன் கேட்டுங்க. இப்ப அறுக்கிறோங்க நம்ம, அதை அடிச்சு அது என்ன பண்ணோம்? முன்ன மூட்டை கட்டணும். அதை அடிச்சு அங்கேயே விட்டு வந்துட்டா அது நம்ம வீடு வந்து சேருமா? சேராது. அதனால்தான் அதுக்கு அந்த அர்த்தமே அதுதான். முந்தி அதை நம்ம பயிரிட்டால், அதை சேவகம் பண்ணினால் மட்டுமே, கர்த்தருடைய வார்த்தையை முன்னே நாம் மக்களுக்கு அறிவித்தால் மட்டுமே அதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள், கேட்டுக்கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள், அதோட அர்த்தத்தை தெரிந்து கொள்வார்கள். இல்லை என்றால் ஊழியத்துக்கு நாம் ஊழியம் என்றால் தனக்காக, சேவகத்துக்காக, தன் சம்பாதிக்கிற பணம், வசதி வாய்ப்புகளுக்காக நாம் ஊழியம் செய்யக்கூடாது என்றுதான் இங்கு இந்த வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. அடுத்து சொல்கிறார் பார், ஏழாவது, நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக் கொள்.
சிந்தித்துக்கொள். கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருள்வார்.
என்ன சொல்றாரு? புத்தி எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து என் சுவிசேஷத்தின்படியே மரித்தோரில் எழுப்பப்பட்டார் என்று நினைத்துக்கொள். யாருக்கு இது? சுவிசேஷம் சொல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு, சுவிசேஷத்தை கேட்டுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் இந்த வார்த்தை, இந்த வசனம். இது நாம் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை இது. இது வேதம் சொல்லுகிறது. வேதத்தை நன்கு புரிய வேண்டும், நன்கு படிக்க வேண்டும், நன்கு விவரிக்க வேண்டும், நன்றாக சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் நாம் சொல்லும் போது அச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அது யாராக இருந்தாலும், அது ராஜாவாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, இல்ல வாத்தியாராக இருந்தாலும் சரி, அவர் கலெக்டராக இருந்தாலும் சரி, அவர் வாத்தியாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவருடைய வார்த்தையை பேசுவதற்கு நாம் பின் தயங்கக்கூடாது, பின் வாங்கவும் கூடாது.